அந்த பெரும்பாலும் விளக்கு பகுதி வச்சு எந்த ஒரு சாமானுமே வீட்டில் கொடுக்க மாட்டோம்.
கொஞ்சம் அந்த அம்மாவை
ஆனால் மாறநாயனார் பெருந்தகையோட வாழ்க்கை வரலாற்றை பார்க்கும் பொழுது வந்து அவர் செஞ்சது எல்லாமே இரவு பதினோரு மணி நள்ளிரவு நேரத்தில் முன்பின் தெரியாதவங்களை விட்டு எப்படி போகிறது போனார். அப்போது வந்து அடுத்த வருடத்துக்கான சாப்பாட்டிற்கான நெல்மணிகளை அங்கேருந்து சேகரித்து கொண்டு வர்றாரு. பிறகு சமையல் பண்ணுவதற்கான விறகு இல்லைன்ட்டு வீட்டினுடைய கூரையை முறிக்கிறார். காய்கனிகளுக்கு வழி இல்லை. புளி நிரம்பாத அந்த கீரைகளை பறித்து கொண்டு வந்து அந்த அந்த தாய் செய்கிறாங்க. அந்த தாய் வந்து அப்படி செய்யும் பொழுது, அந்த உணவு தயாரிக்கும் பொழுது முந்தைய காலகட்டத்திலே எப்படி வளம் வளத்தோட, அதாவது கொண்டு வந்து மனை புகுத்தி ஆதனத்து அந்த பசுனுடைய அந்த ஆதனம் நெய் அது இல்லாமல் சோறு போட மாட்டாங்க. நமச்சிவாய் வாழ்க. அப்படிப்பட்ட அப்படின்னா இருந்தமே இன்னைக்கு இப்படி இருக்குதே, ஒரு அடியார் வந்திருக்காரு, சாப்பிட கூட வழி இல்லையே அப்படின்ட்டு அந்த அந்த பழைய நினைவுகளிலே அந்த தாயார் ஏலவார் குழலி என்று எம்பெருமான் சேக்கிழார் பெருந்தகை குறிப்பிடுகிறார். ஆகையினால நமச்சிவாய வாழ்க அப்படிலாம் வந்து செய்து ஈஸ்வருடைய அருளால் அவங்களுக்கு தெரியாது. அந்த இடத்துல ஒரு பெரிய மறைப்பாற்றமே இருக்குது. அதாவது நம்மெல்லாம் நிறைய அடியார் பெருமக்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறீங்க, பலவிதமான சைவ இலக்கியங்கள், நாயன்மார்களுடைய வரலாற்றுலாம் படிச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட அருளாளர்கள் அந்த நாயன்மார்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதே தெரியாது. அந்த ஈசன் அந்த இடத்துல வந்து அந்த அதிசூக்மம் என்ற அதை அந்த தீவிர மறைப்பாற்றலை வச்சிருவார். நமச்சிவாய் வாழ்க. ஆகையினால் இதுலேருந்து என்னென்னா, நம்மால் இயன்ற வகையில் நம்ம நல்லபடியாக வாழப்போகிறோம். பிறப்பு என்னும் புள்ளியிலிருந்து தொடங்கி சென்று கொண்டிருக்கின்ற வாழ்க்கை என்னும் கோ கோடு எப்பொழுது முடிகிறதோ அதுதான் மரணம் என்ற முற்றுப்புள்ளி. ஆகையினால் அந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில உள்ள வாழ்க்கை தான் நமச்சிவாய் வாழ்க. அதைத்தான் வந்து எம்பெருமான் ஈசன் வந்து நம்மளை அவர் இயக்குறார். உலகம் என்னும் நாடக மேடையில் நமக்கெல்லாம் ஒரு ஒரு பாத்திரம், எலும்புகளாலும் நரம்புகளாலும் தசைகளாலும் இரத்த நாளங்களாலும் பின்னி பிணையப்பட்ட அந்த கூடு. அப்போது நம்முடைய அந்த முன்ஜென்ம கர்ம வினைகளுக்கேற்ப இந்த பிறவி எடுத்திருக்கோம். அடியார் பெருமக்களாக நம்மெல்லாம் வந்திருக்கோம். சிவத்தை உச்சரிக்கக்கூடிய சிவசிவ என்ற அந்த எழுத்தை, அந்த மந்திரத்தை உச்சரிக்கக்கூடிய பாக்கியம் பெற்றிருக்கோம். இந்த இடத்துல வந்து இந்த வருடாந்திர விழாவிலே மாறநாயனார் பெருந்தகையனுடைய வாழ்க்கை வரலாற்றை அறிந்து கொள்ளக்கூடிய வகையிலே நீங்கள்லாம் கூடியிருக்கீங்கன்னா மிகப்பெரிய புண்ணியம்.
இறைவா, இது என்ன சோதனை? முடியவே இல்லை.
எம்பெருமான் மாறநாயனார் பெருந்தகை வந்து மக நட்சத்திரம், மாணிக்கவாசக பெருந்தகையாருக்கும் மக நட்சத்திரம் தான். ஆவணி மாதம் அந்த கார்கால வேலையில தான் மழைக்காலம். இளையான்குடி கீரை ரொம்ப ருசியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இளையான்குடி வெத்தலை ரொம்ப வளமான ஒரு பகுதி.
நம்ம நீங்கள்லாம் வாங்க. சிவ சிவா. அந்த அந்த திருவமுது அளித்த வயல் இப்பவும் இருக்கிறது. ஆமாம், எப்படி த தமிழ் எழுத்தில் ஆயுத எழுத்து அக்கண்ணாவுக்கு மூன்று புள்ளிகளோ அதே போன்று எம்பெருமான் மாறநாயனார் பெருந்தகை வணங்கி வழிபட்ட அருள்மிகு ஞானாம்பிகை அம்மன் உடனமர் அருள்மிகு ராசேந்திர சோழீஸ்வரர் திருக்கோயில் மற்றும் மாறநாயனார் பெருந்தகை வாழ்ந்த இல்லம் மற்றும் எம்பெருமான் ஈசனுக்காக திருவமுது அளிப்பதற்கான அந்த வயல் இங்கே மூன்றுமே இருக்கிறது. அடியார் பெருமக்கள்லாம் வாருங்கள். ஆவணி மாதத்தில் மக நட்சத்திரம்னாலே அது எம்பெருமான் மாறநாயனார் பெருந்தகையுடைய குரு பூஜை தான். அது ஆங்கிலத்தில் ஒம்போதாவது மாதம் வரும். ஆகையினால நமச்சிவாய் வாழ்க. அந்த சமயத்தில் தங்களுக்கெல்லாம் அழைப்புதல் அனுப்பி வைக்கப்படும். வாங்க, எத்தனை பேர் வேணும் வாங்க. மாறநாயனார் அந்த பூமியை வந்து அவர் வாழ்ந்த தலம், ஈசன் வந்து கால் நோக நடந்த இடம். ஆகையினால அந்த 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 மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு அடியார்கள் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள்லாம் பார்க்க வேண்டிய இடம். ஆகையினால இளையான்குடி, சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி, ரொம்பலாம் நம்ம கஷ்டப்பட வேணாம். இளையான்குடி ஊருக்குள்ளே தான் இருக்குது. இந்த அகஸ்தீஸ்வரர் எப்படி பேரூராட்சி அதே போன்று அதுவும் ஒரு பேரூராட்சி. சிவகங்கை மாவட்டம் தான், ஊருக்குள்ளேயே இருக்கிறது. தொடர் வண்டி மூலமாக வந்தோம்னாக்கா ராமேஸ்வரம் அந்த வண்டி பரமக்குடி, பரமக்குடியிலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தான். பரமக்குடியிலிருந்து காரைக்குடி, திருச்சி, தஞ்சாவூர் தேசிய நெடுஞ்சாலையில் பன்னெண்டே கிலோமீட்டர் தான் வந்துடலாம். அதனால் ஈஸ்வருடைய அருளால் வர்றவங்க நல்லபடியாக வாங்க. எத்தனையோ நாயன்மார்களுடைய அவதார திருத்தலங்கள்லாம் இருக்கிறது. பல வந்து ஒரு சான்று இல்லாமல் இருக்குது, வழிபாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்குது. இந்த இளையான்குடியில் வந்து நல்லபடியாக இது இருக்கிறது ஈஸ்வருடைய அருளால். அடியார் பெருமக்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். அந்த வகையில் இவ்வளவு நேரம் பேசுவதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் மிக்க மகிழ்ச்சி. விழா கூட்ட கூட்டத்தாருக்கும் மிக்க மகிழ்ச்சி. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி.